சிஐடியின் பணிப்பாளராக ஷானி அபேசேகர அதிரடியாக நியமனம். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளராக சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஷானி அபேசேகர நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நியமனத்திற்கு தேசிய காவல்துறை ஆணைக்குழு அனுமதி வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடலில் கவிழ்ந்த இரண்டு மீன்பிடி படகுகளிலிருந்து காணாமல் போன கடல் தொழிலாளர்களை தேடுவதற்காக பெல் நானூற்றி பன்னிரண்டு விமானப்படை உலங்கு வானூர்தியை அனுப்புமாறு பாதுகாப்பு செயலாளர் அறிவுறுத்தினார். தேவேந்திரமுனை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற ஒரு மீன்பிடி படகும் மொரக்கல்ல பகுதியிலிருந்து புறப்பட்ட ஒரு மீன்பிடி படகும் இந்த விபத்தில் சிக்கியுள்ளன. இலங்கை உள்ளிட்ட நாடுகள் குறித்து அமெரிக்காவின் அதிரடி தீர்மானம். இலங்கை உள்ளிட்ட பல உலக நாடுகளில் இடம்பெற்றதாக கூறப்படும் போர்க்குற்றங்கள் தொடர்பான விசாரணைகள் மற்றும் பொறுப்புக்கூறல் பணிகளை மேற்கொள்வதற்கான அமெரிக்காவின் நிதியுதவியை நிறுத்துமாறு வெள்ளை மாளிகை பரிந்துரைத்துள்ளது. தகவல் அறிந்த அமெரிக்க வட்டாரங்கள் மற்றும் அரசு ஆவணங்களை மேற்கோள் காட்டி ரொய்ட்டர்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. சாதாரண தர பரீட்சை பெறுபேறுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு நற்செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு காப்போத சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் ஜூலை மூன்றாவது வாரத்தில் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage இதனை தெரிவித்தார். அத்துடன் பரீட்சை பெறுபேறுகள் வெளியிடப்படும் என்று சமூக ஊடகங்களில் சமீபத்திய நாட்களில் பரவி வரும் பல்வேறு செய்திகள் தவறானவை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. போர்க்குற்ற விசாரணைக்கான நிதியை முடக்கும் அமெரிக்கா. உலகின் பல நாடுகளில் நடைபெறும் போர்க்குற்ற விசாரணைகள் மற்றும் நீதிக்கான முயற்சிகளுக்கு வழங்கப்படும் அமெரிக்க நிதியை நிறுத்த ட்ரம்ப் நிர்வாகம் பரிந்துரைத்துள்ளது. குறித்த நிதி நிறுத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா, மியன்மார், சிரியா, உக்ரைன், நேபாளம், ஈராக், கொலம்பியா உள்ளிட்ட நாடுகளில் பல ஆண்டுகளாக இயங்கி வரும் திட்டங்களை பாதிக்கப்படும் என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சந்தேக நபரை தேட பொதுமக்களிடம் உதவி கோரிய போலீசார். இலங்கை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்ய போலீசார் பொதுமக்களிடம் உதவி கோரியுள்ளனர். இந்த விசாரணைகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டில் சிசிடிவி கேமரா ஒன்றில் பதிவாகிய காணொலியிலிருந்து போலீசாரால் அடையாளம் காணப்பட்டுள்ளார். யாழ் வட்டுக்கோட்டை காவல்துறை உத்தியோகத்தரின் முறையற்ற செயல். யாழ் வட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் கடமை புரிந்த காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவர் பல்வேறு விதமான முறைகேடுகளில் ஈடுபட்டு வந்த நிலையில் அவருக்கு தண்டனை இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் திலக் தனபாலவின் இந்த இடமாற்றமானது இன்று முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் வழங்கப்பட்டுள்ளது. மீண்டும் போர். அமெரிக்கா மற்றும் ஈரானிடையே உருவான மோதல் சூழ்நிலை தற்போது மீண்டும் தீவிரமடைய தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் ஆபத்தான அளவில் யுரேனியம் செறிவூட்டுகிறது என உளவுத்துறை உறுதி செய்தால் நிச்சயமாகவும் மீண்டும் குண்டு வீசுவேன் என்று அறிவித்துள்ளார்.
மக்கள் காணியில் யாழ் ஜனாதிபதி மாளிகை. யாழ்ப்பாண ஜனாதிபதி மாளிகை யாழ் மக்களின் நிலங்களை சட்டவிரோதமாக கையகப்படுத்தி கட்டப்பட்டமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி கட்டுமான மற்றும் வீடமைப்பு அமைச்சினால் நடத்தப்பட்ட விசாரணையில் இந்த விடயம் தெரியவந்துள்ளது. இந்த நிலையில் ஜனாதிபதி மாளிகை நிலங்களை உரிமை கோரி எட்டு உரிமையாளர்கள் முன்வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.